இன்றைய Panjangam மே இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. அனுஷம் நட்சத்திரம் காலை பத்து மணி பதினோரு நிமிடம் வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். தேய்பிறை பிரதமை திதி இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. சித்த யோகம் காலை பத்து மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று வைசாக பகுளம். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க வழியிலோ சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படும். யாராவது ஒரு விஷயம், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் கோவப்பட்டு பேசுவீங்க. யாராவது ஒருத்தர் சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வேண்டாத வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்கள் குழந்தைகளுடனோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை துணையுடனோ மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த கால கடன்கள் அல்லது கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மனம் வருந்தும் அல்லது புலம்புதல் போன்ற விஷயங்களின் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளிடம் புலம்பி தள்ளுவீங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, உங்கள் அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, உங்கள் தாத்தா பாட்டி இப்படி பண்ணாங்கன்னு கடந்த கால நிகழ்வுகளை பேசுவதன் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபம் சற்று குறைவதற்குண்டான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு எடுத்தெறிந்து பேசும் குணத்தின் காரணமாக தேவையற்ற எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
பண விவகாரங்களில் இழப்பு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறேன், மேல் அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி போனீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படும். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தா உங்களுக்கு அந்த மேல் அதிகாரி உங்களை வர சொல்லியிருப்பார், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பார் உங்க கூட பேசுகிறதுக்கு. ஆனால் நேரம் நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை விட முக்கியமான சில அலுவல்களில் அவர் மூழ்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தடுமாற்றங்கள் அல்லது தடைகள் ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் முழு நிலவனுடைய பவரோட இருப்பார். அதனால மனசுக்கு பிடிச்சவங்களுடைய அன்பை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். குறிப்பா இளம் வயதினராக இருந்தால் திருமண பந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நீங்க எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்காது, எது வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களுடன் நட்பு பாராட்டுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு தெரியும் அவங்க இன்னைக்கு நமக்கு ஆப்போசிட்டு தான் பேசுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் வேற வழி இல்லை, அவங்க கூட தான் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அசோசியேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வார்த்தை விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலின நண்பர்கள், எதிர்பாலின பணியாளர்கள், சக பணியாளர்களின் உதவியை நாடுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் தடைகள் விலகும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு இன்னைக்கு பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா உழைப்பு ஜாஸ்தியா இருக்கு. அதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நீங்க ஏதாவது பேங்க்ல லோன் அப்ளை பண்றது, இல்ல அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது சர்டிபிகேட் வாங்குறதுக்கு முயற்சி பண்றது, இல்ல இன்கம் டேக்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது ப்ராசஸிங் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசு பதவியில் இருப்பவர்களுடன் நட்பு பாராட்டுவீர்கள். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கம் பலனை பெறுகின்ற காரணத்தினால இன்று தன யோகம் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உழைப்பின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு சாதகமான நாள். ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இல்லை, ஆனா உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்துல இத்தனை நாளாக வீடு சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் இல்லை நிலம் சார்ந்த குழப்பங்கள்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோசனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல அமைப்பு உள்ள சாதகமான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக பதவி உயர்வையும் வருமானத்தையும் ஈட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவருக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். பண விரயங்கள் ஏற்படுவதிலிருந்த தாமதங்கள் விலகி பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது செலவை குறைஞ்சு வருமானத்தை ஜாஸ்தி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் ஐந்தாம் இடத்துல நீச்ச பங்க பலனை பெறுகின்ற காரணத்தினால இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஏன் உங்களுக்கு நினைச்ச உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தது, உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா, ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா பிரசிடென்ட் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். பிரதம மந்திரியிலேருந்து முதல்வர்லேருந்து யாராவது ஒருத்தர் உங்களை தொலை தொலைபேசி மூலமாகவோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாராட்டு மழை பொழி பொழியும். இது வந்து உடனே எனக்கு வந்து நரேந்திர மோடி ஃபோன் பண்ணுவாரா இல்லை ச மு க ஸ்டாலின் ஃபோன் பண்ணுவாரான்னு யோசிக்காதீங்க. ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க கிட்டேருந்து உங்களுக்கு பாராட்டு மழை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி மன தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் எதிரிகளுடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட், அதாவது அந்த செயல் அவங்க பண்ணின காரியத்தினுடைய தொடர் நிகழ்வுகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதை சமயோஜிதமாக மாற்றிக்கொ அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் பொய்யுரைகளையும் குற்றச்சாட்டுகளையும் தவிடுபொடியாக்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உடல் ரீதியான சில மாற்றங்களை சந்தித்து அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக வேலை பளு ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அதாவது தேவையில்லாமல் அலைச்சல் இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பார்வையில் இருக்கிறதுனால வரவேண்டிய பணத்தில் இருந்த தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளை பற்றிய கவலைகளும் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அனாவசிய செலவுகள், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளோ இல்லை வேறு எந்த பொருளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இன்று செலவுகளை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீட்டில் இருக்கிற சமையல் அறையில் இருக்கிற பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். அதாவது உங்களுடைய ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு காரிய தடை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய குடும்ப தலைவியாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் தான் இந்த மாதிரி குழப்பம்னா ஆஃபீஸ் விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் இருக்கும் தவறுகளை எடுத்து பெரிதுபடுத்தி பேசுவார்கள். அதனால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் அல்லது காரிய விரயம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. உங்களுடைய கௌரவம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று காரிய தடை ஏற்படும். சிலருக்கு வேலை நிமித்தமான விஷயங்களில் தவறுகள் பெரிதுபடுத்தி பேசுவார்கள். அதனால உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி உங்களுக்கு அவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த லாபத்திற்காக இன்று முதலீடு செய்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. அது உங்கள் குழந்தைகளுக்காகவும் இருக்கலாம், உடன்பிறப்புகளாகவும் இருக்கலாம், உடன்பிறப்புகளுக்காகவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்தில் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு மன நிறைவான சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு சில உதவிகள், ஆலோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக முதலீடுகளுக்கு உண்டான பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல சக்சஸ் மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு எண்ட் ரிசல்ட்டாக இருக்கும். அதனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவும் லாபமும் ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இளம் வயது பிராயத்தினராக இருந்தால், அதாவது திருமண வயசுல இருக்கிறவங்க இல்லை திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடுவதற்கு மட்டும் வாய்ப்புகள் ஏற்படாது. அதே சமயம் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படும், குழந்தை பாக்கியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வம்ச விருத்தி ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன யோகம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிர்பார்த்து அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் நடக்காமல் இருந்திருக்கும். அந்த விஷயத்தில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் கோல் அச்சீவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த கோல் அச்சீவ் ஆகிறதுனால வரக்கூடிய மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல்கள் விலகி ஒற்றுமை ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுடைய கடின உழைப்புக்குண்டான ஊதியம் அல்லது கடின உழைப்புக்குண்டான வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன், ராசிநாதன் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இப்போ நடக்க போகிறது. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த சுப விஷயத்துக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுடைய எதிரிகள் கூட உங்களிடம் சரணடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவடையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அனாவசியமான பேச்சுக்கள் மூலமாக, வார்த்தை விரயங்கள் மூலமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். ஆனால் பண விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தாயாருடனான மனஸ்தாபம் மீண்டும் தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை. குறிப்பாக நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு பைல்ஸ் தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மாதாந்திர சுழற்சி அல்லது இடுப்பு பகுதியில் அந்த ஸ்பைனல் கார்டில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அனாவசியமான விரயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் என்னதான் ஒற்றுமை ஏற்பட்டாலும் வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டாலும் வீண் பேச்சுக்களின் காரணமாக உங்கள் குடும்பத்தில் எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில புதன் இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருக்கும், மறைமுக எதிரிகளின் தொல்லை இருக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. கடனை புதுசாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. வியாபாரம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். இது நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அக்வன்டைன்ஸ், உங்களுடைய சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை, உங்களுடைய லைஃப் பார்ட்னர், இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அக்கம் பக்கத்தினர், பக்கத்து வீட்டுக்காரங்க, மாடி வீட்டுக்காரங்க, இப்படி யாராவது ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸாக கரெக்டான டைமில் கிடைக்கிறதுக்கு உண்டான அட்வைஸாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் இருந்து வந்த தொய்வுகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு. அவருடைய அவருக்கு தன் பார்வையை கொடுக்கறதுக்கு நட்சத்திரநாதன் சனி தயாராக இருக்காரு. அதனால உங்களுக்கு சற்று திடீர் முன்கோபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. இன்னும் ஒரு ஆறு நாள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியாகும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. இன்னையத்திலேருந்தே அந்த கோபம் வரக்கூடிய சூழ்நிலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வருகின்ற நேரம், அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது நீங்கள் வேலை விஷயமா, குடும்ப விஷயமா, குழந்தைகள் விஷயமா, வீட்டில் இருக்கிற வயசானவங்களுடைய ஆரோக்கிய விஷயமா, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். உங்களுடைய வேலை, வீடு, குடும்பம் சார்ந்த பேலன்சிங் ஆக்டிவிட்டீஸில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு மன தெளிவு ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணினா அவர்கள் உங்களுடன் ஒத்துப்போவதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய குழந்தைகளுக்காக வாங்கின கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்தில், அதுவும் குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுனால அது சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்றா கடன் பிரச்சனை, இல்லாட்டி ஆரோக்கிய பிரச்சனை இன்றைக்கி தலை தூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் கடின உழைப்பு தேவைப்படும். அதாவது உடம்பு சரியில்லை, ஆனால் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதா இருந்தால் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஆஃபீஸில் ஒத்துழைப்பு இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட தடுமாற்றம் ஏற்படும். மனசில் பாரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் எரிச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் யாருக்கிட்டையும் நீங்கள் புலம்பக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் புலம்புறது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால, எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவதூறு செய்திகள் பரப்புவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. உங்கள் பேரில் உங்களை பற்றின அவதூறு செய்திகள் பரப்புவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதற்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால் யாரை பற்றியும் நீங்கள் பேசாதீங்க. உங்களை பற்றி யார் கமெண்ட் பண்ணாலும் அதற்கு நியாயமான காரணம் இருந்தால் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, இல்லாட்டி பேசாமல் இருக்கிறது நல்லது. வார்த்தை விரயங்களின் மூலமாக தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால இன்று பதட்டம் அதிகரிக்கும். வீண் பதட்டம் காரணமாக தடுமாற்றம் ஏற்படும், குழப்பங்கள் அதிகரிக்கும். தடுமாற்றங்களின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கிறதையும் தள்ளி போடுறது புத்திசாலித்தனம். அவசரப்பட்டு எடுக்காமல் தள்ளி போடுங்க. மகர ராசி, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கத்துக்கிட்டமிருந்து வரவேண்டிய பணமும் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி மட்டுமல்லாமல் குடும்பத்திலையும் வளர்ச்சி ஏற்படும். குழந்தை பாக்கியம், வம்சத்தை விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உடன்பிறப்புகளால் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி குழந்தைகளின் எதிர்கால வாழ்வை சிறப்பிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளின் தேவைகளுக்காக அவர்களின் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களிலிருந்து வந்த லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் முடிவடையக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும், கௌரவம் அதிகரிக்கும். கும்பராசி, தசமஸ்தானத்தில் சந்திரன், ஆறாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வேலை நிமித்தமான கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இரட்டிப்பு கடன் பளு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வரும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வீண் பேச்சுக்களின் மூலமாக உடன்பிறப்புகளின் பொல்லாப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக பேசாதீங்க. அவர்கள் செய்யக்கூடிய உதவிகள் எதுவாக இருந்தாலும், சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில், குறிப்பாக பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களுக்காக நீங்கள் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த தொல்லைகள் விலகும், சிக்கல்கள் தீரும், பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த அடமானத்தை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம், அதற்குண்டான பண தேவைகள் வருவதற்குண்டான நேரம் வரும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்று அதுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். மீன ராசி, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், சூரியன், குரு, சுக்கிரனின் பார்வையில், அதனால் தடைப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்குண்டான தீர்வு கிடைக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சில லீகல் பிரச்சனைகளையும் சில பண பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளின் சந்தோஷமான சந்திப்பின் மூலமாக சில சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான உபாதைகள் விலகி அந்த தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகளை வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால் உங்களுடைய தந்தையிடமோ அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடமோ பண உதவியை பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த உதவியின் மூலமாக உங்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப செலவுகள் குறைந்து வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசாக இல்லாட்டினாலும் பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இது. வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் மூலமாக உதவிகள் பண தேவைகளை உதவி பண தேவைகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் அப்படின்னா குடும்ப தேவைகள், வீடு மனை சார்ந்த தேவைகள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சார்ந்த தேவைகள் போன்ற விஷயங்களுக்காக கடன் உதவிகள் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பெருசாக லாபத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா மறுபடியும் பண தேவை இருக்கு, மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று பண தேவைகள் அதிகரிக்கின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.